இன்று வெளிவந்த அனைத்து வீடியோக்களிலும் அழகு அதிகமாக இருக்கிறது இருக்கிறதா இல்லையா, அன்பு அதிகமாக இருக்கிறதா என்பதை இனிமேல் தான் பார்க்க வேண்டும். எனக்கு இன்று வேலை அதிகம். ஓ சரி சரி சிஎஸ் அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. ஆனந்தி ஆனந்தி மாமி என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஆனந்தி மாமி. ஹாய் சிஸ்டர், என்ன சமையல், என்ன சாப்பிட்டீங்க? நான் உங்களுக்கு லைக் போட்டு விட்டேன். இருபத்தி ஏழாவது லைக், ரொம்ப சந்தோஷம். இருபத்தி ஏழு லைக் தான் வந்திருக்கு. வாங்க எம்டி, வணக்கம். எம்டி என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் மோனி, மோனிகா ஸ்ரீ ஹாய் தங்கப்பிள்ளை. வாங்க மோனிகா தங்கம். தங்கள் எந்த ஊருடி செல்லம்? நான் என்னது என்ன சாப்பிட்டீங்க? எனக்கு என்னவோ சொல்லியிருக்கீங்க, சாப்பிடல. சாப்பிடலையா மாமி? உங்க பேர் என்ன சொல்லுங்க, நான் பயந்துட்டேன். சாப்பிடலன்னு சொல்லிருக்கீங்க, நல்ல வேளை. எருக்கலைய எருக்கலை தானே, எருக்கலைய சாப்பிடல. சரி சரி சரி. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க பேர் என்ன சொல்லுங்க? ஆஹ் எத்தனை கஷ்டம் வந்தாலும் நம் வெற்றி பெறும் முதல் படியாகவே கருத வேண்டும். சோர்வு கொள்ள வேண்டாம். உங்களுக்கு உங்கள் அன்பிற்கு நீங்கள் மேலும் வளர வேண்டி வாழ்த்துகிறேன். மிக்க சந்தோஷம் முரளி ப்ரோ, மிக்க மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. மிக்க சந்தோஷம். ஆஹ் இன்னைக்கு ஆமணக்கு எண்ணெய் கண்ணில் விட்டு ப விட்டுட்டு ப படுமா கிளியர் ஆயிரும். ஐயோ வேணாம் மாலாண்ணா, வேணாம். முரளி சகோ, சதீஷ் சகோ, சிவகுமார் சகோ, விக்னேஷ்குமார் சகோ, சுப்பிரமணியன் சகோ, ஆனந்தி பட்டு, மாமி சகோ, கும்பகோணம் அனைவருக்கும் பாசமலர் அன்னைன்றங்க சார்பாக இனிய இரவணக்கம். அருமை கேர்சிம் அருமை. யூஎஸ் வாருங்கள், வணக்கம். தே ஃபிலிப் ஃபிலிப் தானே, ஃபிலிப்பு வாங்க வணக்கம். ஃபிலிப் சகோ நல்லா இருக்கீங்களா? அக்கா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் விஷ்ணு தங்கம், நீ சாப்பிட்டே சாமி விஷ்ணுமா? என்ன சாப்பிட்ட? நன்னா இருக்கேலோ? சாப்பிட்டேலா? நன்னா இருக்கேல? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். என்ன யார் பாப்பா என்னன்னு கேளு. வணக்கம் திருச்சி இது நான் டேவிட். வாங்க டேவிட் சகோ. ஹாய் டேவிட் அண்ணா, வாருங்க அண்ணா, வணக்கம். என்ன தெரியலையா மணப்பாறை? மோனிகா சகோதரி என்னாச்சு?
ஸ்கூட்ரு வெளியிலே நிற்கிது, எங்கள் மாமா திட்டுது. எடுத்து கொண்டு வச்சுட்டு வந்திருக்கலாம், மறந்துட்டு உட்காந்துட்டேன் live ல. ஆ மாமி நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன் மாமி. நீங்கள் எப்படி மாமி இருக்கீங்க? நீ அப்பா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மாமி. வணக்கம் திருச்சி நான் டேவிட். வாங்க வணக்கம். என்ன தெரியலையா? மோனிகா தங்கம் மணப்பாறை, எந்த ஏரியா மணப்பாறை சொல்லுங்க தங்கப்பிள்ளை, எனக்கு தெரியலையே. தளவாய் ஹாய் தளவாய் வாருங்கள் வணக்கம். இன்னும் சாப்பிடல. ஆஹ் என்னதான் குழம்பு என்னதான் குழம்பு தோசை சுடு, இனிமேதான் குழம்பு தோசை சுடணுமா? ஐயோ விஷ்ணு எப்ப செய்யறது? ரொம்ப நேரமா பேசியது. இதுவரை நான் சந்தோஷமாக இருந்தது இல்லை. பாசமலர், இதை விட வேற என்ன வேண்டும் எனக்கு சொல்லுங்க. சூப்பர் சூப்பர் கிஷோரனா, அருமை என்ன, பரவாயில்லை. என்ன சாப்பிட்டேன்? நான் வந்து சாதம் சாம்பார் சாப்பிட்டேன். சரி சோறு சாம்பார் சாப்பிட்டேன். Thanks சகோதரரே, thanks சகோதரரே, நன்றி. என் பேரையும் உங்கள் நண்பர்களுடன் சேர்த்ததுக்கு. அச்சோ முரளி ப்ரோ, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ப்ரோ, மிக்க நன்றி. வாங்க ரவியண்ணா. ஹாய் ரவியண்ணா. எங்க ரவியண்ணா காணோம், ஏன் வர்றதில்ல அண்ணா? ஹாய் Harini தங்கம், இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ரவியண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி அண்ணா இருக்கீங்க? மதனி நல்லா இருக்காங்களா? என் மனைவி என்கிட்ட சரியாவே பேச மாட்றா சாமி. சோசியர் ஜோசியர் சொல்றார், லட்சத்துல ஒருத்தவனுக்கு தான் இப்படி ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீ அதிர்ஷ்டக்கார ஆள்பா.